இந்த ரத சப்தமி அன்னைக்கு உத்தராயணத்தில் வரக்கூடிய இந்த ரத சப்தமி இருக்கு இல்லையா, அன்னைக்கு வந்து ஸ்நானம் பண்ணும்போது எருக்க இலைய சிரசில் வச்சுட்டு ஆண்கள் அதோட கொஞ்சம் அக்ஷதையும் சேர்த்துப்பா, ஸ்திரீகள் வந்து அக்ஷதையும் சேர்த்துப்பா, கூட மஞ்சப்பொடியும் சேர்த்துப்பா. மாமியோட வேண்டுகோள் என்னன்னா, மாமா அது எதுக்கு பண்றோம், என்ன காரணம் சொல்ல முடியுமான்னு கேட்குறேன். ரெண்டு நிமிஷம் யோசனை பண்ணுவோமே, தப்பு இல்லையே. எருக்கையில வந்து சூரிய அம்சம், இன்னும் சொல்ல போனா அர்க்கனாலே எருக்குன்னு சூரியன் சொல்லுவான். இதுக்கு புராணோக்தமான சம்பவங்கள் நிறைய நம்ம காதுல விழுறது. ஒன்னே ஒன்று என்னன்னா, பீஷ்மர் அவருக்கு இச்சா மரணம், எப்போ வந்து அவர் விரும்புகிறாரோ அப்போ ஜீவன் அவருக்கு பிரியும். அந்த வரணத்தோட வராரு அவர். அம்படிக்கலை படுத்துட்டு இருக்கார், உத்தராயணத்துக்காக காத்துட்டு இருக்கார். சிரமமாக தான் இருக்கு அவருக்கு. அப்போ அவர் கேட்கிறார் வியாசர் பார்த்து, நான் என்ன பாவம் பண்ணினேன், எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பாவம் பண்ணலையே, இந்த மாதிரி எனக்கு கடைசி காலம் அமைஞ்சிருக்கேன், என்ன காரணம்னு கேட்கிறார். நீ பாவம் பண்ணாவிட்டாலும் பரவாயில்லன்னு நினைச்சிட்டு இருக்கே, பாவம் பண்ணல பண்ணல நினைச்சிட்டு இருக்கே, ஆனா நீ தெரிஞ்சே ஒரு பாவத்தை பண்ண பத்தியா ஆ அப்படிங்கிறார். நான் என்ன தெரிஞ்சு பாவம் பண்ணினேன் அப்படிங்கிறார். அதர்மம் நடக்கிறதுன்னு உனக்கு தெரியும், அந்த அதர்மத்தை வந்து தட்டி கேட்கிற நிலைமையில நீ இருந்த, தட்டி கேட்காம வாய் மூடிண்டு மௌனி பாபா மாதிரி இருந்தியானோ. திரௌபதி வஸ்திராபகாரம் ஆயிட்டு இருக்கு, வஸ்திரத்தை அந்த அரக்க அந்த ராட்சசன் உருவறான், தன்னன் தனியா சபையில கதர்றா அந்த மாத்துஸ்ரீ. வாயை முடின்றதுட்டியாப்பா நீ, நீ தட்டி கேட்டிருக்கலாம் இல்லையா, அந்த பொசிஷன் இருந்ததோன்னு உனக்கு. இதுவும் ஒரு மகா பாவ செயல், ஐயோ அதுக்கு நான் என்ன பண்றது அப்படிங்கிற. அப்போ அர்க்கையில நிறைய கொண்டு வந்து அவர் உடம்பு முழுக்க பரப்பி, சீக்கிரம் உன்னோட ஜீவன் முடியும், நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு சொன்னதா ஒரு புராணோக்தமா நமக்கு தெரிய வருது.
சாஸ்திரங்கள் என்ன சொல்றதுன்னா, இந்த ரத சப்தமி அன்னைக்கு சூரிய கிரணங்கள் வந்து ரொம்ப வலிவடைந்தாக இருக்குமா, ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய சக்தி அபரிமிதமா இருக்குமா. யாரெல்லாம் இந்த எருக்கையிலேயே, அதுவும் ஏழு இலை, ஏழு இலைங்கிறது சப்தங்கிறது உங்களுக்குலாம் தெரியும். ஏழுங்கிறது நம்ம வைதிக அனுஷ்டானத்துல நிறைய இடத்துல வருது. சூரியனுக்கு எவ்வளவு குதிரைகள்? சப்த கிரணங்கள் வேற, ஏழு குதிரைகள். அக்னிக்கு எவ்வளவு ஜுவாலை? சப்ததான். சப்தத்தே அக்னே சவித சப்த ஜிஹ்வாஹ, அந்த மந்திரம் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ அது ஏ அந்த கிரணங்கள் மூலமா வச்சுக்கிறதுனால செஞ்ச பாவங்கள் அவ்வளவும் தொலையிடலாம். அது எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் சரி, தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, ஞானத்தகா அஜானத்தகா, தெரிஞ்சு செஞ்சாலும் சரி தெரியாம செஞ்சாலும் சரி. தெரியாமங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம். தான் தெரியாம செய்யறது ஒண்ணு, யாரும் என்ன பார்க்கல போ அப்படின்னு ஒரு தப்பு செய்யறது, அது தெரிஞ்ச தப்பு தான். இதனால என்ன நினைக்கிறேன், யாரும் தான் என்ன பார்க்கலையே, சிசிடிவி கூட இல்லையே இந்த ரூம்ல, யாருமே இல்லையே அப்படின்னு தப்பு செய்யறது. ஸோ இது மாதிரி எந்த தப்பு செஞ்சாலுமே அதுக்கு பீஷ்மரோட உதாரணம் இங்க வருது. அதுவும் ரத சப்தமி அன்னைக்கு விசேஷமா எடுக்கப்பட்டு, அது ஒண்ணு இந்த எருக்க வேலை வந்து வெறும் ரத சப்தமி மாத்திரம் இல்லை விசேஷம், அது இன்னொரு இடத்துலயும் இடம் பெறுகிறது. எங்க தெரியுமா? பூஜைக்கே எடுத்துக்கிறோம் அதை. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஞாபகம் இருக்கா?
மாலை.
ஆ?
எருக்கம்பூ எருக்கம்பூ மாலை.
என்னப்பா? ஆ, ஸோ ரொம்ப விசேஷமான இருக்கக்கூடிய இந்த ரத சப்தமி அன்னைக்கு இந்த யாரெல்லாம் எருக்க வச்சு ஸ்நானம் பண்றாளோ அவளுக்கு எல்லாருக்குமே சகல பாவங்களும் தொலையுமா அப்படின்ட்டு சாஸ்திரங்கள் எடுத்து கூறுகின்றன. நாராயணா.